வணக்கம். இவர் இந்த பண்ணையினுடைய உரிமையாளர் பெயர் வந்து பார்த்தோன்னா கிருஷ்ணன், ஒட்டஞ்சத்திரம் பகுதியை சார்ந்தவர். இவர் சண்டை சேவல்லாம் வளர்க்குறாரு. இவர் இப்போ காட்டக்கூடிய இந்த சேவல் பாருங்கள், முடி இல்லாதால் vellaikazhichal, சளியும் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா அப்படியே தடம் மாறுற மாதிரி ஸ்டேஜு, ஒன்றும் முடியாமல் நிற்கிது இந்த சேவல். இந்த கோழி இங்கே பாருங்கள் கடியிறது பாருங்கள், வெள்ளையாக தான் கடியுது. இந்த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சேவல். இது எப்படியாச்சும் காப்பாற்றணும். இதுக்கு முன்னாடி நான் இங்கிலீஷ் மெடிசன்லாம் கொடுத்து பார்த்தேன், எனக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. யூடியூப்பில் உங்கள் வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசினார். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய மருந்து கொடுத்தேன். இது எல்லாமே மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் தான். கண்ணை பாருங்கள், கண் சளியினால் தலை வந்து வீங்கி போய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த கண்டிஷனில் தான் இருந்துச்சு அந்த சேவல். இப்போ கழியும் போதுமே பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனில் தான் இருந்துச்சு. அவர் வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தார். இந்த சேவலை கண்டிப்பாக காப்பாற்றியே ஆகணும், ரொம்ப முக்கியமான சேவல் அப்படி இருந்து சொல்லியிருந்தார். ஸோ அதனால் நம்மளுடைய மருந்தை கொடுத்துருந்தோம். கொடுத்து காலையிலையும் பொழுதிக்கும் மருந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக கொடுக்க சொன்னோம். மூணு வேளையுமே கொடுக்க சொன்னோம். இம்யூனிட்டி பூஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எம்எல், காஃப் சிரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எம்எல் கொடுத்ததுக்கப்புறம் அதனுடைய எச்சம் எப்படி மாறி இருக்கு பாருங்கள். அந்த இடத்துல கருப்பாக கொஞ்சம் இருந்துச்சு பாருங்கள், அதுதான் அதனுடைய எச்சம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம், அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு கொடுத்ததுக்கப்புறம் அதுவாக தீனி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. தயிர் சாதம் மாதிரி வைக்க சொல்லியிருந்தேன், தீனி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லாவே ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. ஸோ இந்த சேவல் ரொம்ப முக்கியன்றதுனால அந்த சேவலை பற்றி தான் காமிக்கிறேன். sandaiseval தான் இது, சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய உடம்புல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவருடைய அவரே ஒரு ஃபீட்பேக் ஆடியோ கொடுத்துருக்காரு, அதை கேளுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் என்னன்னு புரியும். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோடய சேவல் வந்து vellaikazhichal நோயினால் ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப ஒரு அன்கண்டிஷனுக்கு போயிடுச்சு. அப்போ தான் ஆன்லைனில் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்து இந்த கேஆர்எம் இம்யூனிட்டி பூஸ்டரும் காக் சிரப்பும் இந்த மாதிரி இருக்குது, இயற்கை முறையில் தயாரித்ததுன்னு சொன்னாங்க. சரி வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு போட்டு ட்ரை பண்ணேன். என் சேவல் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகி இப்போ தானாகவே இது இரையெடுத்து ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்துருச்சுங்க. யூஸ் பண்ண அளவுக்கு நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரி vellaikazhichal நோயில் பாதிக்கப்பட்டவங்க, இல்லை பாதிப்பு வராமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதை முன்னாடியே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.